யோசிச்சு பாருங்க, போப்களுக்கே அட்வைஸ் பண்ண ஒரு புனிதர், பெரிய பெரிய சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்திய ஒரு ஞானி. ஆனா அவங்களுக்கு முறையான கல்வி கிடையாது, எந்த அதிகார பதவியும் இல்ல. அப்படி இருந்தும் சியானாவோட கேத்தரின் 14ஆம் நூற்றாண்டு ஐரோப்பாவோட போக்கே மாத்தி எழுதுனாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? வாங்க, இந்த ஆச்சரியமான கதையை நாம இப்ப பார்க்கலாம்.
இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. படிப்பில்ல, பதவி இல்ல, எந்த விதமான முறையான அதிகாரமும் இல்லாத ஒரு சாதாரண பெண் எப்படி அந்த காலத்து ஐரோப்பாவிலேயே ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டியா மாற முடிஞ்சுது? இந்த மர்மம் எப்படி அழக்கப் போகுதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
கேத்ரினோட வாழ்க்கையே ஒரு பெரிய முரண்பாடுதாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சாதாரண துணி சாயமிடுறவரோட 23வது குழந்தை, முறையான கல்வி கூட கிடையாது. ஆனா இன்னொரு பக்கம் போப்களுக்கும் ராஜாக்களுக்குமே அறிவுரை சொல்ற அளவுக்கு வளர்ந்தாங்க, சமாதான உடன்படிக்கைகள் எல்லாம் நடத்துனாங்க. இந்த ரெண்டு துருவங்களுக்கும் நடுவுல அவங்க போன அந்த பயணம் தான்
அவங்களோட இந்த அசாதாரணமான பயணத்துக்கான விதைகள் அவங்களோட புரட்சிகரமான சின்ன வயசுலயே விதைக்கப்பட்டுடுச்சு. இது வெறும் ஒரு ஆன்மீக தேடல் மட்டும் இல்லங்க, அந்த காலத்து சமூக விதிகளுக்கு எதிரான ஒரு புரட்சியோட தொடக்கம்னே சொல்லலாம்.
ரொம்ப சின்ன வயசுலயே அவங்களோட பாதை ரொம்ப தெளிவா இருந்துச்சு. வெறும் 6 வயசுல கிறிஸ்துவின் காட்சியை கண்டதா சொல்றாங்க. 16 வயசுல அவங்க குடும்பம் திருமணத்துக்கு ஏற்பாடு செஞ்சப்போ அதை எதிர்த்து நின்னாங்க. தன்னோட தலைமுடிய வெட்டிக்கிட்டு உண்ணாவிரதம் இருந்து தன் குடும்பத்தையே எதிர்த்தாங்க. இது வெறும் ஒரு எதிர்ப்பு மட்டும் இல்லைங்க, என் வாழ்க்கை என் கையில தான் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத உறுதியோட வெளிப்பாடு அது.
உங்கள் மனதிற்குள் ஒரு அறையை கட்டிக்கொள்ளுங்கள், அதிலிருந்து நீங்கள் ஒருபோதும் தப்பியோட முடியாது. இதுதான் கேத்ரினோட தாரக மந்திரம்னு சொல்லலாம். அதாவது வெளியுலகம் எவ்வளவுதான் புயல் மாதிரி அடிச்சாலும் மனசுக்குள்ள ஒரு கோட்டைய கட்டி வச்சுக்கணும். அந்த அக உறுதிதான் அவங்களோட எல்லா சக்திக்கும் ரகசியமா இருந்துச்சு. பல வருஷங்கள் தனிமையில தியானம் செஞ்சதுக்கு அப்புறம் திடீர்னு அவங்க வாழ்க்கையில ஒரு திருப்பமுனை ஏற்படுது. அவங்களுடைய ஆன்மீக பயணம் தனிப்பட்ட முறையில மட்டும் இருக்கக்கூடாது, பொது வாழ்க்கையில இறங்கி மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு தெய்வீக கட்டளை வந்ததா அவங்க நம்பினாங்க.
அவங்க வெறும் போதனைகளை மட்டும் கொடுக்கல, நேரடியா களத்துல இறங்குனாங்க. மருத்துவமனைகள்ல நோயாளிகளுக்கும் வீடுகள்ல ஏழைகளுக்கும் உதவ ஆரம்பிச்சாங்க. அவங்களோட இந்த தன்னலமற்ற சேவைய பார்த்து ஆண்களும் பெண்களும் அவங்கள பின்தொடர ஆரம்பிச்சாங்க. பாருங்க, தனியொராலா ஆரம்பிச்ச அவங்களோட பயணம் ஒரு மக்கள் இயக்கமா இத்தாலி முழுக்க பரவுச்சு.
அவங்களோட ஆன்மீக வாழ்க்கையில நடந்த ஒரு ரொம்பவே ஆச்சரியமான விஷயம், அவங்களுக்கு திருக்காயங்கள் ஏற்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதாவது இயேசுவோட சிலுவை காயங்கள் மாதிரி உடம்புல காயங்கள் வருது. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். கேத்ரினோட விஷயத்துல அந்த காயங்கள் அவங்க கண்ணுக்கு மட்டுமே தெரியணும்னு அவங்க வேண்டிக்கிட்டதால மத்த யாருக்கும் அது தெரியல.
இப்ப கேத்ரின் தனிப்பட்ட ஆன்மீகம், சமூக சேவையெல்லாம் தாண்டி ஐரோப்பாவோட மிகப்பெரிய அரசியல் களத்துல கால் வைக்கிறாங்க.
அந்த காலகட்டத்துல திருச்சபையில ஒரு பெரிய குழப்பம் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, ரோமன் கத்தோலிக்க திருச்சபையோட தலைவர் போப் இருக்க வேண்டியது ரோம்ல, ஆனா அவரோ கிட்டத்தட்ட 70 வருஷமா பிரான்ஸ்ல இருக்கிற அவினான் நகரத்துல இருந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. இது ஒரு பெரிய அரசியல் மற்றும் மத பிரச்சனையா உருவெடுத்துச்சு.
இந்த பிரச்சனைய தீர்க்க கேத்ரின் நேரடியா போப்புக்கே கடிதம் எழுதுனாங்க. ஆனா அது சாதாரண கடிதம் அல்ல. கிறிஸ்தவ உலகத்தோட மிக சக்தி வாய்ந்த ஒரு மனுஷனை பார்த்து ஒரு கோழையா இருக்காதீங்கன்னு கண்டிக்கிறாங்க. அதே நேரத்துல ரொம்ப மரியாதையா திருத்தந்தைன்னு கூப்பிடாம பாபோ, அதாவது அப்பான்னு உரிமையோட கூப்பிடுறாங்க. இந்த கண்டிப்பும் பாசமும் கலந்த அணுகுமுறை தான் கேத்ரினோட ஸ்பெஷாலிட்டி.
அவங்களோட அரசியல் பயணம் ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி தான் இருந்துச்சு. புளோரன்ஸ் நகரத்தோட சமாதான பேச்சுவார்த்தைக்காக போப்பால அனுப்பப்பட்டாங்க. ஆனா அங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். ஆனா அதோட அவங்க நிக்கல. நேரா பிரான்சுக்கே போய் போப்ப சந்திச்சு பேசி கிட்டத்தட்ட 70 வருஷமா பிரெஞ்சு மன்னர்களோட கட்டுப்பாட்டுல இருந்த போப் பதவிய மறுபடியும் ரோமுக்கு கொண்டு வந்தாங்க. இது ஒரு வரலாற்று சாதனைங்க.
கேத்ரினோட வாழ்க்கை ரொம்ப குறுகிய காலம்தான். ஆனா அவங்க இறந்த பிறகுதான் அவங்களோட உண்மையான லெகசி, அதாவது மரபு வளரவே ஆரம்பிச்சுது.
வெறும் 33 வயசு. இந்த சின்ன வயசுக்குள்ள அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எவ்ளோ தீவிரமா, எவ்ளோ தாக்கத்தை ஏற்படுத்தியதா இருந்திருக்கு பாருங்க. கேத்தரின் ஒரு செயல் வீரர் மட்டுமல்ல, ஒரு பெரிய எழுத்தாளரும் கூட. அவங்க பரவச நிலையில இருந்தப்போ சொல்ல சொல்ல எழுதப்பட்ட உரையாடல் அப்படிங்கிற நூல் கிறிஸ்தவ இறையியல்ல ஒரு முக்கியமான படைப்பா கருதப்படுது. அதோட போப்புகள்ல இருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் அவங்க எழுதின 380க்கும் மேற்பட்ட கடிதங்கள் இன்னைக்கும் அவங்களோட அரசியல் மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலுக்கு ஒரு பெரிய சாட்சியா இருக்கு.
அவங்க இறந்த அப்புறம் பல நூற்றாண்டுகளா அவங்களோட முக்கியத்துவம் அங்கீகரிக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. முதல்ல புனிதர் பட்டம், அப்புறம் ரோம், இத்தாலி, கடைசியா முழு ஐரோப்பாவுக்கும் பாதுகாவலரா அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாத்துக்கும் உச்சகட்டமா 1970ல அவங்களுக்கு திருச்சபையின் மறைவல்லுநர்னு ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டது. இது எவ்ளோ பெரிய கௌரவம்னா, இறையியல்ல ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பட்டம் கொடுப்பாங்க. அந்த கௌரவத்தை பெற்ற மிகச்சில பெண்கள்ல கேத்ரின் ஒருத்தர்.
சரி, 14ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த முறையான படிப்போ அதிகாரமோ இல்லாத ஒரு பெண்ணோட கதை இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லுது? கேதரினோட வாழ்க்கை ஒரு முக்கியமான கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது. அதிகாரத்திடம் உண்மைய பேசுவதுன்னா என்ன? அது வெறும் எதிர்ப்பு குரல் மட்டும்தானா, இல்ல அன்போடவும் அசைக்க முடியாத நம்பிக்கையோடவும் மாற்றத்தை உருவாக்குறதா? கேதரினோட வாழ்க்கை இந்த கேள்விக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதில சொல்லுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?